Welcome to my channel AKS Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் இன்ஃப்ளூயன்ஸ் டாஸ்க், ஸோ டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரோட டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி உள்ளே வந்துடுங்க. உங்கள் உள்ளே வந்தோடனே டேஷ்போர்டில் இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணணும், உங்களுக்கு டேஷ்போர்டு வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ ஆல்ரெடி நம்ம டாஸ்கில் கொடுக்க ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸில் பாருங்கள், make your digital content with below mentioned condition. So இந்த கண்டிஷன்ஸை நீங்கள் ஃபாலோ, கீழே கொடுத்துருக்க கண்டிஷனை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, video length minimum 2 minutes, minimum 2 minutes, maximum அவ்வளோவா இருக்கலாம். So minimum 2 minutes, own voice must, no need to show face. Own voice மஸ்ட்னா so உங்களோட ஓன் வாய்ஸில் சொல்லணும், ஸ்பேஸ் காட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லைன்ட்டாங்க. செகண்ட் பாயிண்ட், செகண்ட் ஸ்டெப்ஸ் பாருங்கள். Don't post adult content and part time job related content. So உங்களோட வீடியோவில் அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது, பார்ட் டைம் ஜாப் வேறு எந்த கம்பெனியோட பார்ட் டைம் ஜாப் பற்றி ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கக்கூடாது. தேர்ட் ஸ்டெப் என்ன கொடுத்துருக்காங்க, don't use same topic to another video must. இப்போ ஒரே டாப்பிக்கை திரும்பி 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 நீங்கள் கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்தில் என்ன கொடுத்துருக்காங்க, must mention the sponsor name in your video to your own voice. So sponsor நேமை உங்களோட ஓன் வாய்ஸில் நீங்கள் சொல்லணும். ஃபிஃப்த்து ஸ்டெப்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, if you are not following our instruction we are not giving the payout for your video. So இவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா நமக்கு வீடியோவுக்கான அமௌண்ட்டு கிடைக்காதுன்ட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sponsor keyword. So copy and paste below the content to your description top. So இந்த this video sponsor by jennyreviews.online, jenreview.online அப்படி இருக்கு இல்லையா? ஸோ அந்த டபுள் கொட்டேஷன்லேருந்து இந்த லாஸ்ட் டேக் டபுள் கொட்டேஷன் முடிச்சிருக்காங்க பாருங்க, அது முடியும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு உங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இதை அப்படியே பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் என்டர் your video URL. நீங்கள் அப்லோட் பண்ணிட்ட பிறகு உங்கள் ஷேரில் போய் பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க்னு இருக்கும். அந்த காப்பி லிங்க் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்டர் your video யூஆர்எல்ல பேஸ்ட் பண்ணணும். Next enter your video URL. Next பார்த்தீங்கன்னா enter your title about your post, minimum 10 words, minimum 10 words இருக்கணும். ஸோ அவங்க டைட்டில் வந்து 10 வேர்ட்ஸ்க்குள்ளே இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா description about your post minimum 30 word, டிஸ்கிரிப்ஷனில் 30 வேர்டு வர மாதிரி நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு successful upload your task. Once verified this admin team will Reflect the video report page within 72 hours working hours, 72 working hours. 72 working ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு இதுக்கான வீடியோக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறீங்க, வீடியோவை என்ன டாப்பிக்கில் நீங்கள் வீடியோ போட போகிறீங்க அப்படின்றத நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த this video sponsor by genreview.online. So அதை பற்றி நீங்கள் ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும். ஸோ உங்கள் வீடியோவில் அந்த, ஸோ நான் Demo video போட்டிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்களும் ஓனாக வீடியோ மேக் பண்ணி அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை க்ரோத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், உங்கள் ஏகேஎஸ்.